ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, அக்டோபர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் ஆன்மீகத்தின் அனைத்திலும் உயர்ந்த சிகரத்தை அடைய வேண்டும். ஆன்மீக தன்மையினால் நமது வாழ்க்கையை நிறைத்துவிட வேண்டும். எந்த அளவிற்கு நம்முள் ஆன்மீக சக்தியும் தூய்மையின் சக்தியும் அதிகரிக்குமோ அந்த அளவிற்கு ஆத்மாவின் ஜொலிப்பும் அதிகரித்து கொண்டே செல்லும். அந்த ஜொலிப்பு உலகிற்கே ஒளியூட்டும். அந்த ஜொலிப்பு இந்த உலகின் இருளை விலக்கும். அந்த ஜொலிப்பு அநேகரை பகவானோடு இணைத்திடும். மேலும் இந்த அமைதி சக்தி, ஆன்மீக சக்தி, அறிவியலின் சக்தி மீது வெற்றியடையும். பல இடங்களிலும் அவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றன. சக்தி வாய்ந்த மருந்துகள், பெரிய பெரிய மருத்துவர்களால் குணப்படுத்த முடியாத நோய்கள் ஆன்மீக சக்தியினால், தூய்மை சக்தியின் பிரயோகத்தினால் குணப்படுத்தப்படுகின்றன. எனவே நம்மிடம் மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. அதனை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காக நமது சக்திகளை நாம் அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். அப்போதுதான் நமது பிரயோகம் வெற்றியடையும். மேலும் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த உடல் உணர்வு மற்றும் உடல் சார்ந்த உறவுகளின் பற்றுதல் ஆகியவற்றிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். யார் மேலே உயர்ந்து இருப்பார்களோ அவர்கள்தான் பரிஷ்தாக்களாக ஆகிறார்கள். எனவேதான் பரிஷ்தாக்களை அதனால்தான் பரிஷ்தாக்களை பூமியின் மட்டத்திலிருந்து மேலே இருப்பதாக காட்டுகிறார்கள். ஏனென்றால் அவர்களது உறவு உடல், உடல் சார்ந்த உறவினர்கள் மற்றும் பொருட்கள் சாதனங்களோடு இருப்பதில்லை. இது மிகுந்த சூக்ஷ்மமான தவமாகும். அதாவது உலகாயத வாழ்க்கையில் இருந்தபடி, காரிய விவகாரங்கள் செய்தபடி நாம் விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் முழு நாளிலும் நமது உடலின் நினைவில் நாம் மாட்டிக்கொண்டிருக்கின்றோம். உடலில் இருந்து கொண்டுதானே காரியங்களை செய்கிறோம். மேலும் தேகதாரிகள் மூலமாகத்தான் காரியங்களை செய்வித்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களோடுதான் நமது உறவு, தொடர்பு ஆகியவை இருக்கின்றன. அவர்களின் தாக்கம் நம் மீது சிறிதாவது அவசியம் ஏற்படுகிறது. நமது உடலுக்கு ஏதோ நோய் வருகிறது, பாதிப்பு வருகிறது என்றால் அதன் தாக்கமும் மனதின் மீது ஏற்படுகிறது. வெளியே இருக்கும் சூழலில் குளிரோ வெப்பமோ அதிகரிக்கிறது என்றால் அதன் தாக்கமும் ஏற்படுகிறது. உறவுகளுக்கிடையே ஏதோ குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அதுவும் நமது மனநிலையை பாதிக்கிறது. திடீரென யாருடைய மரணமோ ஏற்பட்டு விட்டது என்றால் அதுவும் நம் மனநிலையை பாதிக்கிறது. இவற்றிலிருந்தெல்லாம் யாரால் விலகி இருக்க முடியும்? யார் ஞானத்தின் பலத்தால் நிறைந்திருப்பாரோ, ஞானத்தின் பலத்தின் மூலம் தேக அபிமானத்திலிருந்து, இந்த உலக விஷயங்களின் பிராப்திகளிலிருந்து, இந்த கவர்ச்சிகளிலிருந்து தன்னைத்தான் யார் விடுவித்து கொண்டு விட்டாரோ அவரால் தான் முடியும். உடல் சார்ந்த உறவுகளின் பற்றுதலிலிருந்து யாரால் விலக முடியும்? யார் உயர்ந்த சுயமரியாதையில் நிலைத்திருப்பார்களோ அவர்களால் தான் முடியும்.
ஏனென்றால் சுயமரியாதை பயிற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆத்மாவின் அதிர்வலைகள் சக்தி வாய்ந்தவையாக இருப்பதால் மற்ற அதிர்வலைகள் அவர்களை தாக்க முடியாது. என்ன நடந்தாலும் அவர்கள் சகஜமான முறையில் ஏற்றுக்கொள்கிறார்கள். என்ன இப்படி நடக்கிறது? ஏன் இப்படி நடக்கிறது? பகவான் உறங்கிவிட்டாரா என்ன? இப்படிப்பட்ட எண்ணங்கள் அவர்களுக்கு ஏற்படுவதில்லை. ஏனென்றால் அவர்களுக்குள் முழுமையான ஞானம் இருக்கிறது. எனவே வாருங்கள், உயர்ந்த சுயமரியாதையினால் தன்னைத்தான் அலங்கரித்துக் கொள்வோம். ஏனென்றால் வரக்கூடிய காலகட்டம் வெற்றி முழக்கத்தின் காலகட்டமாகும். யாரை சுயம் பகவானே அலங்கரித்திருக்கிறாரோ அவர்களை நோக்கி முழு உலகமும் பார்வையை திருப்பும். யார் கலியுகத்தின் காரிருளில் இருந்தாலும் தன்னைத்தான் முழுவதுமாக ஒளியூட்டி கொண்டார்களோ, யார் இந்த அழுக்கான மோசமான நரகத்தில் இருந்தபடி தன்னைத்தான் சொர்க்கத்திற்கு தகுதியடைய செய்து கொண்டு விட்டார்களோ, தன்னைத்தான் முழுவதுமாக தூய்மையாக்கி கொண்டார்களோ, அவர்களையே உலகம் பார்த்து கொண்டிருக்கும். எனவே பிரம்மாவின் குழந்தைகளுக்காக ஓர் அற்புதமான காலகட்டம் காத்திருக்கிறது. அவர்கள் மூலமாகத்தான் உலக நன்மை ஏற்பட போகிறது. அநேகரின் துக்கங்கள் முடிவடைய போகின்றன. அனைத்து விதமான துக்கங்கள், கலகங்கள், பிரச்சனைகள் எல்லாம் முடிவடைய போகின்றன. மேலும் இவ்வுலகில் சிவ தந்தை மற்றும் அவரது உயர்ந்த ரத்தினங்களின் வெளிப்பாடு ஏற்பட போகிறது. வெற்றி முழக்கம் ஏற்பட போகிறது. எனவே மிக அழகான ஒரு காலகட்டத்தை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நமது வாழ்க்கையினை மாற்றிக்கொண்டே செல்வோம். தன்னைத்தான் அனைத்து விதமான தீய குணங்களிலிருந்து விடுவித்துக் கொள்வோம். நற்குணங்களின் சுகந்தத்தினை நமது வாழ்க்கையில் நிரப்பிக் கொண்டே செல்வோம். வரக்கூடிய காலகட்டத்தில் நாம் ஹீரோ நடிப்பை நடிக்க வேண்டும். இந்த உலகை தங்கமயமாக ஆக்குவதில் மிக பெரும் பங்கு நமக்கு இருக்கிறது. எனவே வாருங்கள், ஆன்மீக தன்மையினால் தன்னைத்தான் நிரப்பிக்கொண்டு மகான்களாக ஆவோம். ஓம் சாந்தி.